அதாவது உங்களை கொண்டுதான் ஆண்டவர் அதிசயத்தை செய்ய போறார்.
ஆமென்.
ரிவைவலுக்குன்னே ஒரு தனி மோடு இருக்கு.
மோடு இருக்கு.
அங்கதான் கையை வளர்றது, காலு வளர்றது, செத்தவன் உயிரோடு என்ன செய்யறதுன்னா பெரிய அரண்கள்லாம் தகர்ந்து நிர்மூலமாகிறது, பாதாளத்தின் வாசல்கள்லாம் கிடு கிடு கிடுன்னு நடுங்கிறது.
எழும்புறது, எஸ், நடுங்கிறது,
இந்த காய்ச்சல் போச்சு, தலைவலி போச்சு, இந்த மாதிரிப்பட்ட சாட்சியெல்லாம் இல்லாம பெரிய பெரிய சாட்சி, கை வளருது, காலு வளருது, கண்ணு தெரியுது,
கால் வளருது, கிட்னி புதுசா வருது, ஹார்ட் புதுசா வருது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த மாதிரி ஒரு மைட்டி மூவ்ல ஆண்டவர் உங்களை தான் ஒரு கூழாங்கல்லா எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார்.
எஸ், விரும்புகிறார்.
அல்லேலூயா. அந்த 5 கூழாங்கல்ல தான் எங்களுக்கு 2001 ஆண்டவர் சொன்னார்.
அல்லேலூயா.
அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர், போதகர், மேய்ப்பர்கள்.
தீர்க்கதரிசி, மெய்ப்பார்.
அந்த 5 கூழாங்கற்கள் சபை என்கிற அடப்பையில தாவீது வச்சிருக்கிறாரு.